வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் சரத்குமார் சித்தார்த் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய 3BHK அப்படிங்கிற படம் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம். நேற்று ஒரு படம் பார்த்தோம், பறந்து போ அப்படின்னு ஒரு படம், முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமான ஒரு படம். இப்போ வந்து சுப்ரீம் ஸ்டார் நடித்த 3BHK அப்படிங்கிற படத்தை பார்க்க வந்தபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது என்னது இது, அப்படி ஒரு ரியலிஸ்டிக்காக தமிழ் திரையுலகம் மாறி போயிடுச்சா, எனக்கு ஒன்றும் புரியல. முதல்ல வந்து இந்த படத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். திரை விமர்சனத்துக்கு உள்ளே போவோம். பொதுவாக வந்து இந்த 3BHK அப்படிங்கிற படம் வந்து ஒரு நடுத்தர குடும்பம் வந்து வீடு வாங்குறதை பற்றி உள்ள ஒரு சூழ்நிலை விவரிக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. இது ஒரு புது மாதிரியான ஒரு ஜேனர். ஏன்னா இந்த மாதிரி ஜேனரில் இப்போ சமீபத்தில் எந்த படங்களும் கிடையாது. ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி பாலுமகேந்திரா சார் வந்து வீடுன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அதில் வந்து அர்ச்சனாங்கிற ஒரு விளிம்பு நிலையும் இல்லாத, பெரிய அளவு பண வசதியும் இல்லாத ஒரு மிடில் கிளாஸுக்கும் இதுக்கும் இடையில தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து கஷ்டப்பட்டு இப்படி ஒரு வீடை கட்டுறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு படத்தை வந்து ஒரு 30, 35, 40 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்தார். ரொம்ப ஒரு சிறந்த படம். அதுக்கு பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய படம் இது. இதுக்கிடையில் வந்து டூலெட்டுன்னு ஒரு படம் வந்திருந்தது. நம்ம ஒளிப்பதிவாளர் இயக்குனர் செழியன் டைரக்ட் பண்ண ரொம்ப அற்புதமான ஒரு படம். அதாவது வந்து சென்னை மாதிரியான ஒரு மெட்ரோ சிட்டியில் வீடு தேடுவதற்கு உண்டான கஷ்டங்களை அது ஒரு முழுக்க ஒரு படமாக ஒரு சுவையாக சொல்லியிருந்தார். அந்த வகையில் அந்த ஜேனரில் இந்த படம். இந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீ கணேஷ். இவர் நம்ம 8 தோட்டாக்கள் அப்படின்னு ஏற்கனவே படம் பண்ணி கவனத்தை ஈர்த்தவர். மிகச்சிறந்த படமாக வந்தது. அதுக்கடுத்து வந்து குருதி ஆட்டம் பெருசாக போகல. இப்போ திருப்பி 3BHK இதில் வந்து அவர் ஒரு கம்பேக்காக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக கம்பேக்காக இருக்கும். ஏன்னு கேட்டால் ரொம்ப வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயம். எல்லாருடைய கனவுமே, நடுத்தர மக்கள் அத்தனை பேருடைய கனவுமே ஒரு வீடு வாங்கணும். நமக்கு நம்ம இருக்க ஊரில் சிட்டிலேயோ அல்லது எங்கே நம்ம இருக்கிறோமோ அங்கே நமக்கு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக அவங்க ராப்பகலாக உழைப்பாங்க, கடன் வாங்குவாங்க, லோன் போடுவாங்க. அதான் சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து ஒரு 30 வருஷ காலம் அந்த வீட்டுக்காகவே கஷ்டப்பட்டு அந்த கடனை கட்டி முடித்து அந்த வீடு சொந்தமாக தங்களுக்கு கிடைக்கும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வந்து மிகப்பெரிய விஷயம். அதுதான் இந்த படத்துடைய கதைக்களமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து சரத்குமார், தேவயானி, அப்பா அம்மா, இவங்களுக்கு 2 குழந்தைங்க, சித்தார்த், நீதா ரகுநாத்.
மகன் மகள் இவங்க வந்து கஷ்டப்பட்டு எப்படி வீடு வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து இன்றைய இருக்கக்கூடிய சோசியல் ஈவெண்ட்ஸோடு சேர்த்து இந்த படத்தை கொடுத்துருக்கார் இந்த படத்தோட டைரக்டர். இதில் வந்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சாதாரண குடும்பத் தலைவராக, ஒரு பக்காவான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக, மிகப்பெரிய ஒரு குணச்சித்திர நடிகர் மாதிரி அவ்வளவு அற்புதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார் சரத்குமார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி தேவயானியுடைய நடிப்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பட்ட ஒரு பிரமாதமான நடிப்பு. சித்தார்த்தை பற்றி அவருடைய ஆக்டிங் பற்றி சொல்லணும் அப்படின்னா, சின்ன வயசில் பதின்ம வயதுகளில் வந்து இளைஞர்கள் கோபப்படுவது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்கு அவர் வந்து நிற்கக்கூடிய அந்த சேஞ்ச் ஓவராக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார். அதுக்கடுத்து சிஸ்டராக வரக்கூடிய நீதா ரகுநாத், இவங்களுடைய ஆரம்ப காட்சிகள்லாம் சின்ன ஒரு காமெடி டிஞ்சோட ரொம்ப அழகாக இருந்தது படத்தில். இதில் வந்து இருக்கக்கூடிய தந்தை மகனுக்குமான ஒரு உறவு இருக்குது பார்த்தீங்களா, அப்பா சாரிப்பா அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒவ்வொரு முறையும் அவர்கிட்ட பேசும்போது, சரத்திட்ட பேசும்போது சித்தார்த் வந்து எப்போதுமே அப்பா சாரிப்பான்னு தான் அவர் அந்த வேர்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த மாதிரி வந்து தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. யோகி பாபு வந்து வீட்டு புரோக்கராக வர்றாரு. அவர் வர்ற காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பை வரவழைக்குது. அவர் அந்த வழியில் ஓகே. இந்த குடும்பம் இத்தனை கஷ்டப்பட்டு வீடு வாங்கினதா அப்படிங்கிறது வந்து இந்த படத்தோட கிளைமாக்ஸில், அதுவும் தேவயானியோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் படத்தில் பார்த்தா தெரியும், அவ்வளவு அழகாக ரொம்ப பிரமாதமாக ஒரு உணர்வுபூர்வமான பெர்ஃபார்மன்ஸ் அது. வாழ்க்கையில் வந்து எதுக்காக எல்லாத்தையும் ஓடுறோம், எந்த எந்த விஷயத்தை நம்ம வந்து சாதிக்க போகிறோம் அப்படின்னு வந்து சித்தார்த்தும் சரத்தும் பேசக்கூடிய அந்த டுவர்ஸ் கிளைமாக்ஸில் நடக்கக்கூடிய அந்த டைலாகெல்லாம் வந்து எல்லார் மனசுலையும் இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது வந்து அத்தனை பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஈவெண்ட் அப்படிங்கிறனால இந்த படத்தோடு நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாரும் சேர்ந்து போகக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட்டான ஒரு படமாக இது அமைஞ்சது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடோட பாயிண்ட் ஆஃப் வியூவிலே ஒரு இடத்துல வந்து ஒரு வாய்ஸ் ஓவரில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து டேரக்டர் விளக்கி சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உண்மையாகவே எக்ஸ்ட்ராடினரி, ரொம்ப டச்சிங்காக இருந்தது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா கேரக்டருக்கும் அழகான ஒரு டெஃபினிஷன்ஸ் இருந்தது. அது மாதிரி ஃபினிஷிங் பாயிண்ட்டும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. படம் முடியும் போது ஒரு நிறைவான ஒரு உணர்வு வந்து நமக்கு வந்து எழுந்ததை வந்து நம்ம சொல்லித்தான் ஆகணும். நிவேஷ் கிருஷ்ணன் ஜித்துங்கிற ரெண்டு ஒளிப்பதிவாளர்கள் இந்த படத்தில் மேக்சிமம் இன்டீரியர்ஸ் தான். அந்த இன்டீரியர் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக சிறப்பாக ரொம்ப அழகாக இருந்தது இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி. கணேஷ் சிவாவுடைய கட்ஸ் எடிட்டிங் ரொம்ப சிறப்பான ஒரு எடிட்டிங். இந்த எடிட்டிங்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து விரைவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இல்லை அப்படிங்கிறது பாராட்ட தகுந்த விஷயம். அடுத்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து இந்த கதையின் போக்கிலேயே அது எடிட்டிங் அமைஞ்சிருந்தது. ஸ்லோவாக இருந்தால் ஸ்லோ தான், அவ்வளோதான். அதுக்காக வந்து நம்ம ரொம்ப ஓவராக கட் பண்ணியெல்லாம் வந்து பாஸ் பண்ணாமல் கதையுடைய போக்கில் எடிட்டிங் இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது, உணர்வுபூர்வமாக இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே அம்ரித் ராமநாதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் பிரமாதம். ஒவ்வொரு ஃபீல் குட் அந்த என்ன சொல்கிறது, ஒவ்வொரு காட்சிகள்லையும் இருக்கக்கூடிய அந்த ஆழத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்தினது. அவங்க வந்து உணரக்கூடிய உணர்வுகளை வந்து ஆடியன்ஸை கடத்துறது இந்த ஈரக்கடைங்க வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அற்புதமாக இருந்தது.
போகிற போக்கில் வந்து சுச்சுவேஷனை வச்சு சாங்ஸ் இருந்தால் கூட ஒன்று ரெண்டு பாட்டு தான் சிறப்பாக ஓரளவுக்கு கேட்கக்கூடிய அளவில் இருக்குது. மற்ற பாடல்கள் சுமார் தான். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. ஏன்னா காட்சியோடைய வீரியம் அவ்வளவு தான். இதுக்காக வந்து அதிகமான வந்து வேகத்தை கொடுக்கக்கூடிய திரைக்கதையை பண்ணியிருந்தாலும் சிறப்பாக இருந்திருக்காது. ஆக மொத்தத்தில் ஒரு ஃபீல் குட் மூவி, ரொம்ப சிறப்பான ஒரு படம். கண்டிப்பாக திரையரங்கில் போய் பாருங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.